தம்பி தேசியம், என்னப்பா கடைய விடு, நல்லா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டி அப்படிங்கிற மாதிரி அதிமுக நல்லா இருந்துச்சு.
ஐயா வணக்கம். என்ன ரெண்டு நாளா கடை போடல?
அவங்க கூட கூட்டணி வச்சு அதுல இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாருமே வெளியேறாங்களாம்.
ம்
அன்வர் ராஜா இந்த கூட்டணி பிடிக்கல அப்படின்ட்டு வெளியேறிட்டாரு. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நிர்வாகிகள் வெளியேறிட்டாங்க. ஏன்பா இந்த கட்சி எங்களை வந்து எதிர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள இப்படி சோழியை முடிச்சு விட்டீங்க போலயே.
இல்லைன்னா மட்டும் இஸ்லாமிய மக்கள் எப்படி ஓட்டு போட்டுருவாங்க அந்த கட்சிக்கு? இந்த சீமான சொல்லுவார்ல, இது கலையுதிர் காலம், இந்த மாதிரி கலையுதிர் காலம்னு நினைச்சுக்கிறது தான் அதிமுக.
ம். ம். அப்ப அங்க இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளை நீங்க வந்து உங்க கூட்டணி கட்சி அப்படிங்கிறனால மதிக்கலங்கிறீங்களா?
மதிக்கதான் இல்லப்பா.
அவங்க வலுவிழந்தா உங்களுக்கும் தானேப்பா பிரச்சனை.
ஆமாப்பா, கூட்டணி வச்சதுனால வெளில போறோம்னா அவ்வளவுதான்.
ம். ம்.
இப்ப நீங்க தலைமை கட்டுப்படலன்னு அர்த்தம். தமிழ் தலைமை எடுக்கிற டெசிஷனுக்கு நீங்க கட்டுப்படலன்னு அர்த்தம்.
இப்ப அதிமுக கூட கூட்டணி வச்சதுனாலதான் தலைவர் பதவியை annamalai ஏற்கல அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்களே, அப்ப அவரு தலைமைக்கு பது கட்டுப்பட்டாரா?
அவர் தானாக முன் வந்து ஸ்டெப் டவுன் ஆயிட்டார். அவருடைய வார்த்தைக்கு வந்து அவர் முன்னாடி சொல்லிட்டார்ல, கூட்டணி வைக்கணும்னா நீங்க வேற ஒருத்தரை கூட்டு வந்தா கூட்டணி வைக்கணும்னு ஒரு Press Meet ஒன்று சொல்லியிருக்காருல்ல, அந்த வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு.
ம். ஆமா. சரி.
அவர் தன்னுடைய வார்த்தைக்கு உண்மையாக இருக்காருன்னு சொல்றாங்கப்பா.
ம். நீ annamalai எது செஞ்சாலும் அது வைரலா போய்கிட்டு இருக்கு, வைரலா போய்கிட்டு இருந்தான்னு சொல்ற.
போகுதே.
சரி, எங்களை எதுக்க வேண்டாம் எதுக்க வேண்டாம்னு எவ்வளவோ படிச்சு படிச்சு சொன்னோம். இப்ப பாரு, இமயமலைக்கு போய் பாபா முத்திரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு.
அவர் வந்து மன நிம்மதிக்காக போறாரு.
ம்.
அவர் அங்க போனாலும் நீ விட மாட்டியா? அவரை வச்சே பேசிக்கிட்டு இருக்க.
ம். சரி, நீ வேற ஏதாவது நல்ல செய்தி வச்சிருக்கியா?
நல்ல செய்தி இருக்கு. உங்களுடைய திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு செய்தி இருக்கு. இந்த வக்பு மசோதா எதிர்க்கிறல்ல, அப்போ காட்டுக்கொள்ளை அப்படிங்கிற கிராமம் இருக்கு.
எதிராவா? ஆமா.
அந்த கிராம மக்களுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்.
ம். என்ன, நான் எதுக்குப்பா அவங்களுக்கு பதில் சொல்லணும்? அந்த அப்படி ஒரு ஊர் இருக்கிறதே எனக்கு தெரியாது.
தெரியல பாத்தியா?
ஆ.
அப்போ சொந்த நாட்டுல என்ன பிரச்சனைன்னு தெரியாம இந்த ரோம் பத்தி எரிஞ்ச போது இந்த ஃபிடில் அந்த கதைலாம் கேட்டுப்பட்டிருக்கியா?
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கீங்க.
ஆமா, modi அவர்கள் வந்து இந்த கொரோனா காலத்துல கைத்தட்ட சொன்னார்ல, அப்ப இதுதான் சொன்னாங்க.
எதுக்கு கைதட்ட சொன்னாரு?
அது சொன்னாங்க, இந்த மாதிரி ரோம் தான் பிடல் ஊதினார் மன்னர் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
எதுக்கு எதுக்கு? அதாவது ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ் சொல்லுவாங்க, அவர்களை பாராட்டும் விதமாக கை தட்டினா கொரோனா போகும்னு சொல்லல.
ஆமா. இல்லப்பா, நான் அது தப்புன்னே சொல்லல.
ம்
அவர் கைதட்ட சொன்ன போது இப்படிதான் சொன்னாங்க. அந்த உதாரணத்தை சொல்றேனே தவிர modi அவர்கள் சிறந்த பிரதமர் தான், உலகத்துக்கே நம்பர் ஒன் பிரதமர், நான் ஒத்துக்கிறேன்.
உதாரணம் சார். ஓகே, அதே நீங்க ஏதாவது modi பத்தி சொல்லிட்டு லைட்டா ட்ரிகர் ஆயிடுறேன், அதான் வேற எதுவும் இல்லை.
ட்ரிகர் ஆயிடுறியா? சரி சரி, நீ சொல்ல வந்ததை சொல்லு.
சரி, ஆஹ் என்னன்னா அந்த காட்டுக்கொள்ளை கிராமத்துல இரவோடு இரவாக அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நோட்டீஸ் போயிருக்கு, வக்பு நிலம் இதுன்ட்டு.
ம். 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 ம்.
ஒண்ணு ரெண்ட் பே பண்ணுங்க, இல்லைன்னா நாங்க வக்பு நிலம் எடுத்துக்குவோன்றாங்க.
ம். என்னப்பா இப்ப சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு தரப்புக்கு ஒரு தரப்பு இடத்த வந்து எடுப்பாங்க. இவங்க என்ன கிராமம் கிராமமா எடுக்கிறாங்க? என்ன அது, ஒரு கிராமம் கிராமமா எழுதி கொடுப்பாங்க அந்த காலத்து மன்னர்கள்.
அதுதான் இந்த திருச்செந்துறை கிராமத்துல ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க இவர் அந்த வக்பு வாரிய தலைவர் சொன்னாரு, இந்த வக்பு நிலம் தான் இருந்தாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு பெருந்தன்மையா விட்டு கொடுக்குறாருல.
ஆ. ம். ஆ. ஓ. ஆஹா.
அந்த மாதிரி இங்க இந்த காட்டுக்கொள்ளை கிராமத்துலயுமே அந்த குடும்பங்கள் நாங்க ரொம்ப நாளாவே இங்க தான்ப்பா இருக்கோம், தலைமுறை தலைமுறையா இங்க இருக்கோம், எப்படி எங்களுடைய கிராமம் வந்து உங்களுக்கு சொந்தமாகும் அப்படின்னு கேக்குறாங்க.
அதாவது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எழுதி கொடுத்துருப்பாங்களோ என்னமோ.
எப்படி?
இந்த வெள்ளைக்காரங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலத்தை வந்து சீர்திருத்தம் பண்றாங்க, நில சீர்திருத்த சட்டம் அப்படின்னு.
ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் பண்ணுது. அப்ப அவங்க தான் இதுக்கு ஏதாவது விதை போட்டிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்லப்பா, இப்ப என்ன கேக்குறாங்க, கோவில் நிலம் எப்படி வக்புனுடைய சொத்தாக மாறும் அப்படின்னு கேட்கிறாங்க.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு bjp ஃபார் இந்தியா பேஜ் இருக்குல்ல, அகில இந்திய பேஜ், அதுல வந்து தமிழக மக்கள் பேசுற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா. ம். ம். ம்.
அதுல வந்து நிறைய மக்கள் வந்து அவருடைய கிராமத்துல என்ன பிரச்சனை, அது வக்புனால என்ன பிரச்சனைன்னு பேசியிருக்காங்க.
ம்.
சரிப்பா, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய எண்ணம். இன்னைக்கு வந்து உங்க புதிய மாநில தலைவர் nainar nagendran அவர்களும் வானதி சீனிவாசன் அவர்களும் ஆளுநரை சந்திச்சு பொன்முடி அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும்னு ஏதோ மனு கொடுக்க போறாங்களாமே, உண்மையா அது?
ஆமா, அப்புறம் சொல்றாங்க, செய்திகள் உலா வந்த வண்ணம் இருக்கு.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஷோ நம்ம முடிக்கிறதுக்குள்ள அந்த செய்தி அதிகாரப்பூர்வமா அவங்க சந்திச்சு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படிங்கிற ஏன்பா எங்க அதாவது அவர் தப்பா பேசிட்டாரு, கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிட்டோம்.
ஆமாப்பா,
அது வந்து எல்லாருக்குமே ஏத்துக்கிட்டாங்க, அவர் வந்து தப்பா பேசியிருக்காரு அப்படின்னு கனிமொழி அவர்களே கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன்பா அவரோட அமைச்சர் பதவி வந்து நீக்க சொல்றீங்க?
எது பெருசு,
எப்பா எது பெருசோ எது சிறுசோ, பதவி வந்து முக்கியம் கிடையாது.
எந்த பதவி பெருசு, எது மக்கள் பிரதிநிதியான இருக்கக்கூடிய பதவி?
இவரு கட்சி நிகழ்ச்சியில தானே பேசுறாரு. கட்சி நிகழ்ச்சியில பேசுனதுனால கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிட்டோம். இதே ஒரு பொது நிகழ்ச்சியில இருந்து பேசியிருந்தாருன்னா அமைச்சர் பதவியில இருந்து நீக்கியிருப்போம்.
ஒரு ரிவர்ஸ் ஆர்குமெண்ட் சொல்றேன்.
ம்.
ஒரு கட்சி பொறுப்புல வந்து நீ என்ன வேணா பேசலாம், நீ வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக கூட பேசலாம், மக்கள் உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவ்வளவுதான்.
ம், ம். ம். ம்.
ஆனா ஒரு அமைச்சர் பொறுப்புல இருந்துகிட்டு அனைத்து மக்களுக்குமான ஒரு பிரதிநிதி நீங்க, அப்போ ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக பேசணும், அமைச்சர் பொறுப்புல இருந்தா நிக்கணும்.
ம். ம்.
அதான் இந்த கவுண்டர் ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க.
கவுண்டர் ஆர்குமெண்டோ இல்ல வேற ஏதாவது ஆர்குமெண்டோ, ஆனா இது நீங்க பண்றது வந்து எனக்கு என்ன தோணுது தெரியுமா? அதாவது எங்களுடைய ஆட்சியை வந்து நீங்க வந்து சகிக்க முடியல. சரி, உங்க மேல குற்றம் சாட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை வச்சுதான் குற்றம் சாட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி எங்க எதிர்ப்பு அரசியலை பண்றீங்க. புதுசா ஒரு மாநில தலைவர் வந்திருக்காரு, அவரும் நான் செயல்படுறேன் அப்படின்னு காட்டணும்ல, அதுக்காண்டி இப்படி பண்றாருன்னு நான் நினைக்கிறேன்ப்பா.
இல்லப்பா, நேத்தி வந்து இந்த பாஜகவுடைய புதிய மாநில தலைவர் திரு nainar nagendran அவர்கள் சன் டிவியை ட்ரோல் பண்ண அந்த கிளிப்பு ரொம்ப வைரலா போச்சு பாத்தியா?
ம். ம். ஆமா.
அதாவது என்கிட்டயே வச்சு அந்த நாலு கோடி எடுத்த மாதிரி பிளாஷ் நியூஸ் போட்டு போட்டு காட்டிங்களே சன் நியூஸ், நீங்க தானே சன் நியூஸ், இப்போ முடிஞ்சா பொன்முடியை திரும்ப திரும்பி போட்டு போட்டு காட்டுங்க பார்ப்போம்
ஆ. ஆ. பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால் பாட்டெல்லாம் போட்டீங்களே, இப்போ போடுங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காரு.
இல்லப்பா, ஒரு காலகட்டத்துல annamalai வந்து ப-, பதிலடி கொடுத்துட்டாரு, அவர் வந்து சரியான பதிலடி கொடுத்துட்டாரு, நெத்தியடி கொடுத்துட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப நயினார் நயினார்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படி எப்படி மாமா? இப்படி என்னப்பா?
இப்போ நாளைக்கே உதயநிதி உதயநிதி நீ சொல்ல போற, இன்பநிதி இன்பநிதினு சொல்ல போற.
ஆமா, அது நாங்க வழக்க வழக்கமா சொல்றதானே, நீங்க வந்து மாற்று அரசியல்னு சொல்லிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
மாற்று அரசியல்னா யார் அந்த பொறுப்புக்கு வந்தாலுமே அவர் செய்வதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் பாஜக.
ம். ம்.
இந்த ஜனநாயகம் உனக்கு எங்க புரிய போகுது?
அப்படியா? அதான் நிறைய பேரு அவங்களே விமர்சனம் பண்றதை நான் கண் கூட பார்த்தேன், அதனாலதான் பதிவு பண்ணிக்கிறேன், வேற ஒண்ணும் கிடையாது.
பதவி படிக்கிற யார் அது?
அது ஒருத்தங்க இருக்காங்க, விடு எனக்கு.
சரி விடு, உனக்கு இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் ஸ்டாலின் தான் தலைவர், அடுத்து உதயநிதி தான் தலைவர்.
ம். ம். ம்.
இப்போ இப்போ முதற்கொண்டு தமிழில் வந்து மாச ஸ்டாலின் என்று சொன்ன ஒரு தமிழில் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, அடுத்து ஐம்பது வருஷத்துக்கு அதே தமிழில் வச்சு ஓட்டலாம்.
ம். ம்.
இப்போ உதயநிதி மாசம்னா அடுத்து ஐம்பது வருஷம் ஆனா இங்க ஒவ்வொரு மூன்று வருஷம் ஆறு வருஷம் பருவம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதனால உனக்கு அப்படி தப்பா தெரியுது.
இல்ல, எனக்கு ஒரு டவுட்டு, இவ்வளவு நாளா பாஜக வந்து தமிழகத்துல இருக்குன்னு சொல்றாங்க, பதிமூன்று தலைவர்கள் தான் இருக்காங்களாமே, என்ன அது?
அது மாநில தலைவர்கள் ஒரு சில பேருக்கு ரெண்டு டேர்ம்லாம் வரும்.
ம்.
இப்ப தமிழிசை அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம் மாநில தலைவராக இருந்தாங்க, ரெண்டு டேர்ம்.
ஓ. ம். ஆஹா.
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து தானே கட்சி ஆரம்பிக்குது, எண்பதுல இருந்து இருபத்தைந்துக்குள்ள அப்படி.
ம், ம். ம், சரி, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம், அன்வர் ராஜா போயிட்டாரு, முக்கியமான கட்சிகள் போயிருச்சு அப்படின்னு.
ம்
அதே மாதிரி தலைவர்கள் போயிருக்காங்க.
கட்சிகள் இல்ல, தலைவர்கள் தான்.
இப்ப கட்சிகளை பேரை சொல்றேன். கட்சிகள் பேர் எஸ்டிபிஐ இருக்குல்ல, அந்த கட்சி வந்து திமுகவை சந்திச்சுட்டாங்க.
ஐயோ ஓயா எப்பா, போன நாடாளுமன்ற தேர்தலில் எஸ்டிபியோட கூட்டணி வச்சாங்க.
ஏன் என்னப்பா ஐயோங்கிற? ம். ம்.
ஆஹா, இஸ்லாமிய வாக்கெல்லாம் வந்து கொட்ட போகுதுன்ட்டு இஸ்லாமிய பூத்துல ஒத்த ஓட்டு வாங்கி வச்சிருக்க அதிமுக.
<laughs> இல்லப்பா, நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு வந்து திண்டுக்கல்ல நிப்பாட்டுறதுக்கே எவ்வளவு தைரியம் வேணும். அதை நிப்பாட்டி அங்க வந்து ஓட்டுகள் வாங்கிறேன்.
ரெட்டால சிம்பல் நின்னாங்களா? நான் ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ஆமா.
அங்க நின்னது யார்?
ம்.
கம்யூனிஸ்ட்.
ஆமா.
இந்த பக்கம் பாமக, அந்த பக்கம் ரெட்டால.
ம். ம்.
யாருக்கு அதிகமான ஓட்டு? மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமான சிம்பல் அது.
பரிச்சயமானதுன்னா ரெட்டலை தான்.
ஆனா அவங்க எவ்வளவு ஓட்டு வாங்குச்சு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும்.
ம்.
அதே மாதிரி எங்க நிப்பாட்டுறோங்கிறது பெரிய விஷயம் இல்ல, எவ்வளவு இம்பாக்ட் கிரியேட் பண்றோம் அப்படிங்கிறதா பெருசு.
ம்.
அதை விட எஸ்டிபிஐ கூட்டணியில் இருந்தா இஸ்லாமிய ஓட்டு வந்துரும் என்றால் வரல.
ம். ம். ம்.
அதான் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லியிருக்கு.
எப்ப நீங்களும் தான் நிறைய இஸ்லாமிய கட்சிகளை கூட்டணி வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்கள் அதிகமா வாழக்கூடிய தொகுதியில நீங்க ஜெயிச்சீங்களா?
யூபியில ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
தமிழ்நாட்டுல நீங்க ஆல்ரெடி இஸ்லாமியருக்கு எதிராக இருக்கு பாஜகன்னு சொல்லியிருக்கீங்க.
ம். ஆமா.
பெரும்பான்மையாக இஸ்லாமியர் இருக்கக்கூடிய தொகுதியில நாங்க அவ்வளவு தொகுதி ஜெயிச்சிருக்கோம் தெரியுமா?
சரி, நீ ஒரு இன்னைக்கு ஒரு மோனோலாக் பண்ணியிருக்கிய, அந்த வீடியோ பார்த்தேன். என்ன மேற்கு வங்கத்தை பத்தி ரொம்ப இதா பேசியிருக்க போல.
இல்லப்பா, மேற்கு வங்கம் பற்றி எரிகிறதுப்பா. அங்க வந்து இந்துக்கள் முர்ஷிதாபாத் அப்படிங்கிற ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்துல இருக்க முடியல என்று நூற்றுக்கணக்கான இந்துக்கள் வீட்டுல இருந்து கொளுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்காங்க.
ம். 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 அதான் மூணு பேர் இறந்து போயிட்டாங்களாமே, அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்க?
அவங்க மூணு பேருமே இந்துக்கள் தான்.
ஐயோ.
எப்படி தெரியுமா, அந்த சந்தன் தாஸ் அப்படிங்கிற அந்த பையன் அவனோட அப்பா வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க.
ஆ. ஆ. ம். ம்.
வீட்டுக்குள்ள இருந்து பிடிச்சி தர தர இழுத்துட்டு வந்து வெளியில போட்டு அடிச்சு கொண்டிருக்காங்க. எதுக்கு தெரியுமா?
ஐயோ, எதுக்கு?
அவங்க வந்து வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாக்கு எதிராக போராடுறாங்களாம்.
ம். ம்.
அதனால போற வரவங்களாம் பிடிச்சி அடிக்க வேண்டியது.
ம். ம். எதுக்கு அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் எதுவும் நடவடிக்கை எடுக்கலையா? அவங்க வந்து நாங்க வந்து சட்டம் ஒழுங்க கையில வச்சிருக்கோம், நான் வந்து வக்பை வந்து இங்க நிறைவேற்றவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட அங்க மோசமா இருக்கு.
அப்படியா?
இந்த மிக்சர் சாப்பிடுறாங்க மிக்சர் சாப்பிடுறாங்க சொல்றாங்க.
அப்ப தமிழ்நாடு பரவாயில்லங்கிற, தமிழ்நாட்டுக்கு ஒரு பாராட்டு பத்திரம் கொடுக்குற, உன் வாயால அது கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
நான் நம்பர் ஒன் டுபாகூரா அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பர் ஒன்ல வந்து இருக்காங்க.
ஆ. அப்படி.
சட்ட ஒழுங்கா பாதுகாப்புக்காம இருக்கிறதுல என்ன தெரியுமா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, எல்லாருக்குமே போராடுறதுக்கு அனுமதி இருக்கு, எல்லாரும் போராடுங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம். என்னப்பா போலீஸ் பதினேழு பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க, அது கணக்கு கிடையாதா?
போலீஸை போட்டு அடிக்கிறாங்க, போலீஸ் வாகனங்களை கொளுத்துறாங்க, பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸை போட்டு எரிக்கிறாங்க.
ம். ம்.
அவ்வளோ கலவர பூமியாக இருக்கு.
ம்.
இவங்க உட்காந்து மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டுல போலீஸ் மேல யாராவது கையை வைக்க முடியுமா? அந்த மாதிரி நடக்குமா? இதுக்கு தான் சொல்றது, தமிழ்நாடு மாடலை பின்பற்றுங்க. இந்தியா முழுக்க தமிழ்நாடு மாடல், திராவிட மாடல் இருக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஒரே கோரிக்கையா இருக்கு. அதை உன் வாயிலே நீ சொல்லிட்ட.
வேணாம், அது வேணாம். அது தொண்ணூத்தி எட்டுல காவலருக்கு என்ன நடந்தது அப்படின்னு நான் சொன்னா அது வேற மாதிரி பிரச்சனை ஆயிப்போம்.
ம்.
நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். வேணாம் விடு.
சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன்ல, அப்படியே கிளம்பு.
என்ன நட்டண்ண?
தம்பி வணக்கம்.
வணக்கம். என்ன ஏதோ தீர்மானம்லாம் இன்னைக்கு நிறைவேற்றிருக்கீங்களா?
என்ன? ஆமாப்பா, அந்த தீர்மானத்தை இப்பதான் எடுத்து வச்சேன் உனக்கு வாசிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி.
ம். ம்.
தமிழ்நாடு அரசு சார்பில் மாநில உரிமைகளை பாதுகாக்கவும் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்தவும் ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப்பை தலைவராக கொண்ட உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டிருக்கு.
ம். சரி.
அனைத்து மாநில நலன் கருதியே இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
மாநில சுயாட்சிக்கான முதல் குரல் தமிழ்நாட்டிலிருந்தே ஒலிக்கத் தொடங்கும் அப்படின்னு நம்முடைய முதல்வர் அவர்கள் பேரவையில சொல்லியிருக்காரு தம்பி.
அதான் இதை பத்தி நிறைய பேர் ரைட்டப்லாம் எழுதி ஃபயர்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்களோ உங்க கட்சிக்காரவங்க.
என்ன ரைட்டப்பு?
அதாவது தந்தை பாணியவே பின்பற்றாரு மகனும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. எப்பா இதை பத்தி இந்தியால யாராவது பேசியிருக்காங்களா?
சரி ரைட், நீங்க பேசிட்டீங்கல்ல.
சுயாட்சிப்பா, மாநிலத்துக்கு சுயாட்சி, மத்தியில கூட்டாட்சி, இதுதான் எங்களோட இதுதான் எங்களுடைய தத்துவம்.
ம். அடுத்த வார்த்தை வர மாட்டேங்குதே. ம்.
சுயமா ஒரு ஆட்சி பண்ணணும், அதுதான் சுயாட்சி.
இதுக்கு முன்னாடி உங்க தலைவரோட தந்தை வந்து இதே மாதிரி ஒரு குழு போட்டாரு.
ம்.
ஆஹ் அவங்க தலை இதே மாதிரி ஒரு மூணு பேர் கொண்ட குழு தான் அதுவும்.
ம்.
என்ன பண்ணீங்க?
அதனாலதான் நம்ம இவ்வளோ தனிச்சு இயங்குறோம்.
ம்.
இந்தியாவை கம்பேர் பண்ணும் பொழுது தமிழ்நாடு பல விஷயங்கள்ல முன்னேறி இருக்குன்னா அந்த குழுவும் ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
ம். ரைட்டு. இல்ல என்ன பிரயோஜனம் கேட்டேன். இதுக்கு முன்னாடியும் ஒரு குழு போட்டு அதுவும் அறிக்கை கொடுத்தாங்க.
ம்.
ஒரு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பக்கம் அறிக்கை நினைக்கிறேன்.
ம். சரி,
என்ன பிரயோஜனம்? அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லையே.
என்ன பிரயோஜனம்னு கேட்கிறியே, அதுக்கு என்ன மைனஸ், அதனால என்ன நஷ்டத்தை நீ கண்டுட்ட அதை சொல்லு.
ம். ம். இல்ல அத இல்ல இல்ல தமிழக மக்களுடைய வரி தான் அதனால போகும்ல.
அதே
அவங்களுக்கும் அந்த டாக்ஸ் பே வச்சுதான் அவங்க குழு போட போறாங்க. அவங்க அதுலதான் இயங்க போகுது அந்த குழு.
எப்ப
அதனால அந்த இதுக்கு என்ன இதுன்னு பிரயோஜனம்னு கேட்பாங்கல்ல.
நீ உனக்கு வந்து இதை வந்து ஜீரணிக்க முடியல.
ம்.
மற்ற மாநிலங்கள்லாம் இந்த குழு இல்ல, தமிழ்நாட்டுல இருக்குன்னு இது பண்ற.
கேட்டா சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, என்ன அவர் என்ன சொன்னாருன்னா, குஜராத்ல இருந்து இங்கிட்டு வடகிழக்கு வரைக்கும் நாங்க தான் வந்து எல்லா மாநிலத்தோட உரிமையும் பேச போறோம் அப்படிங்கிறாரு.
சரி சொல்லு. ம். அதானப்பா உண்மை, அதை தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். இப்ப இல்ல எந்த மாநிலத்தோட இது வந்து பறி போச்சு?
எல்லா மாநிலமும் உரிமைகளை பறி இழந்துகிட்டு தான் நிக்குது.
கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னா, கல்வியில வந்து எங்களுக்கு வந்து அந்த சுயாட்சி பறி போயிடுச்சு அப்படிம்பீங்க.
ம்.
கல்வியை வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல கொண்டு வந்ததே உங்க காங்கிரஸ் தான், உங்க கூட்டணி கட்சி தான்.
ம். சரி.
ஆனா அதை எதிர்த்துலாம் கேள்வி கேட்க மாட்டீங்க.
ம்.
நாங்க குழு போடுறோம், தீர்மானம் போடுறோம் அப்படின்றீங்க.
ம்.
என்னத்த? ம்.
அதான் அந்த பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பாஜக வந்து இப்போ கொழுக்கு முளைச்சு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
என்ன பண்றது, தமிழ்நாட்டுல வந்து வரும் இந்த தேர்தலில் உங்களுக்கு முடிவு வரும்.
ஆனா உங்களுக்கு தானே எல்லாரும்.
உங்களுக்கு தான் தம்பி.
ஆனா உங்களுக்கும் பேசிக்கிறாங்க.
சரி.
ஏன்னா ரெண்டு அதிமுக கூட்டணி bjp கூட்டணி வந்துருச்சுல, அந்த வயிற்றுச்சலே தாங்க முடியாம பேசிட்டு இருக்கீங்க அப்படிலாம் சொல்றாங்க.
ம். அதான் இப்பதான் தேசியத்துக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், யார் யாரெல்லாம் கலண்டு ஓடுறாங்க அப்படின்னு.
ஏ
என்ன எங்க கூட்டணி கட்சிலாம் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
பார்த்து உங்க கூட்டணி கட்சி தான் எனக்கு தெரிஞ்சு கலண்டு ஓடின்னு நினைக்கிறேன். ம்.
வேல்முருகனே சொல்லியிருக்காரு தெரியுமா, நான் வந்து இல்ல தம்பி, அவர் சொல்லிட்டாரு, நான் வந்து பாஜக இருக்கிற இடத்துக்கு போக மாட்டேன், அதனால நான் திமுக கூட்டணி வெற்றி கூட்டணி அங்கதான் நான் இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
என்ன எனக்கு தெரிஞ்சு அவர் தான் ஃபர்ஸ்ட் விக்கெட் நினைக்கிறேனே. ம். ம். சரி. ம். அப்புறம் நேற்று இந்த அம்பேத்கர் ஜெயந்திலாம் கொண்டாடினீங்களாமே நிறையா.
ஆமாப்பா, அம்பேத்கர் வந்து சமூக நீதிக்கு வித்திட்டவர்.
ம்.
சமூக நீதிக்கு யார் வித்திட்டாலும் அவங்களை நாங்க கொண்டாடியே தீருவோம்பா.
ம். சமூக நீதிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
எங்களுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்கிறியா?
ம்.
இன்னைக்கு தமிழகத்துல பெண்கள் உள்ளிட்ட நிறைய பேர் முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கிறதுக்கும் இன்னைக்கு வெளியே வந்து நாங்க தான் காரணம்.
அதுக்கு நீங்க தான் காரணம். கடைசியில் செல்போன் கண்டுபிடிச்சது கூட நீங்க உங்க தலைவர் தான் காரணம்னு சொல்லாம இருங்க.
இல்லப்பா, செல்போன் கண்டுபிடிச்சது வேற யாரா இருக்கலாம்.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு எல்லாருமே குறைந்த விலையில செல்போன் பேசுறாங்கன்னா ஆ ராசா எங்க கட்சிக்காரர் தான் காரணம்.
இல்ல ஏன் சொல்றேன்?
அதை நீ முதல்ல தெரிஞ்சுக்கோ.
ரைட்டு, ஒத்துக்கிட்டீங்கன்னா சரிதான். அந்த அப்படியே அந்த கேஸை பத்தியும் பேசு.
ம்.
என்ன அதை ஆ அதை பத்தி பேச மாட்டேன்.
அந்த கேஸ் வந்து அது பொய்யா புனையப்பட்ட வழக்கு. அவரே வாதாடி அதுல இருந்து விடுதலை ஆயிட்டாரு.
அதை பத்திலாம் பேச மாட்டேன்.
இல்லப்பா, நான் அதை தான் சொல்றேனே.
இல்லை ஏன் வந்து செல்போனை கண்டுபிடிச்ச கூட நீங்க தான் காரணம்னு சொல்றேன்னா, நேற்று உங்க எம்எல்ஏ திருத்தணி எம்எல்ஏ என்ன பேசியிருந்தாருன்னா, நூறு நாள் வேலை திட்டம் கொண்டு வர்றதுக்கே கருணாநிதி தான் காரணம், கருணாநிதி தான் கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டாரு.
ம். ம். எப்பா அதெல்லாம் உண்மையா இருக்கும்பா. உனக்கு என்ன தெரியும்? சின்ன பையன் உனக்கு. நீ ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்தவனா இருப்ப.
ரைட்டு, நல்லா நல்லா உருட்டுனா போ. உங்க கூட்டணி கட்சிக்காரர் பிரதமரா இருக்கும் போது தான் கொண்டு வந்தது மன்மோகன் சிங்கு.
யாரு? அதத்தான் நானும் சொல்றேன். அப்ப கலைஞர் வந்து ஐடியா கொடுத்திருப்பாரு மன்மோகன் சிங்குக்கு.
ம் ரைட்டு.
மன்மோகன் சிங்கே அவருடைய கடைசி காலத்துல சொல்லியிருக்கணும். ஆனா அவர் சொல்லாம போயிட்டாரு.
ம்
என்ன பண்றது?
ஆனால் நேற்று அம்பேத்கர் ஜெயந்தி கொண்டாடினாங்கல்ல, நேற்று ஆளுநர் மாளிகையும் கொண்டாடி இருக்காங்க அம்பேத்கர் ஜெயந்தி.
ம். சரி.
என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துல தான் தலித்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, இங்கே தான் அதிகமான அந்த அடக்குமுறைகள்லாம் நிகழுது, ஆனால் சமூக நீதியை பற்றி பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆளுநர்.
ஆ. ம். யாரு? ஓஹோ! ஆளுநர் மாளிகையில ஏதோ நடந்திருக்கும் போல.
ம்
அதனால அவர் வந்து கண் கண்கூட பார்த்ததை சொல்லியிருக்காரு. அவர் அப்படி நடத்தியிருக்க வாய்ப்பு இருக்கு. தமிழ் என்ன உண்மை?
இல்லை, உண்மையை தானே சொல்றாரு.
ஏதாவது ஆதாரம் இருந்தா சொல்லு பார்ப்போம்.
இல்லை வேங்கைவயல் இன்ன வரைக்கும் எங்கே கண்டுபிடிச்சிங்க?
வேங்கைவயல் என்னது? அதான் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சாச்சே.
என்ன அந்த கிராமத்துக்காரனே வந்து குற்றவாளின்ட்டீங்க கடைசியில.
ஒரே ஊரை சேர்ந்தவங்க தான். அதுதானப்பா உண்மை. சிபிசிஐடியா சிபிஐயா யாரோ விசாரிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ம்
அவங்க வந்து பொய்யா சொல்ல போறாங்க. என்ன அவங்களுக்கு அந்த கிராமத்துக்காரங்க மேல வன்மமா?
சி சிபிசிஐடி உங்க கண்ட்ரோலில் தானே?
யாரு கண்ட்ரோலா இருந்தாலும் குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க.
ம்
அதுக்கு மேல அவங்க வழக்கு தொடுத்திருக்காங்கன்னா பார்ப்போம்.
சரி, அப்ப ஏன் அந்த சைடு போல? வேங்கைவயல் சைடு வேங்கைவயல் சைடு ஏன் போல?
ஆ? என்னது? யாரு?
உங்க முதல்வர் தான்.
எப்பா முதல்வர் அவர்கள் எல்லா ஊருக்கும் போய்கிட்டு இருக்க முடியுமா?
ம் ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது ஒரு.
இப்ப நாளைக்கே இல்ல நாளைக்கே உங்க வீட்டுல அடிபம்பு உடஞ்சு போயிருக்கும், வந்து முதல்வர் அவர்கள் வந்து பார்க்கணும்னு இது
ம் அண்ணா வீட்டில் போவேணா, ஒரு ஊருக்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, நீங்கள் தான் சமூக நீதி சமூக நீதி காத்த வீரர் அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிறீங்க.
இப்ப முதல்வர் அவர்கள் அங்க போனாருன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகட்டும்.
ம் அது இருக்கட்டும், உங்க கூட்டணி கட்சி தலைவர் திருமாவளவன் இருக்கார்ல, அவரே கூட ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு.
ஆமா. ஆ.
ஆஹ் இங்க வந்து அதிகமான அடக்குமுறை நடக்குது, நம்மள ஒரு கொடிக்கம்பம் கூட ஏற்ற விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
ம். ம்.
அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் விசிகாவோட நூத்தி அறுபத்தி ரெண்டு கொடிக்கம்பம் வந்து இங்க எடுக்கப்பட்டிருக்கான், அகற்றப்பட்டிருக்கான்.
ஆ. ம். இல்லப்பா, நீ வந்து அம்பேத்கர் ஜெயந்தியை பத்தி பேசுன, அதுக்கப்புறம் வேங்கை வேலை பத்தி பேசுன, அதுக்கப்புறம் விசிகாவை பத்தி பேசுற.
ம் ம் என்ன
சம்பந்தமே இல்லாம எங்களை வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி எதை எதையோ கனெக்ட் பண்றப்பா.
எப்படியும் எதை ஏதாச்சும் ஒரு முட்டு கொடுத்து ஓடிடுவ.
நான் முட்டு கொடுக்கல, நான் வந்து இதா பேசுறேன், எனது பாயிண்டா பேசுறேன், மக்களுக்கே தெரியும்.
ம் யார் நீ?
ஆமா, நீ தான் அங்க இங்க அங்கன்னு இந்த புள்ளி வச்சு கோலம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இழுத்து சுத்திக்கிட்டு கிடக்க.
ரைட்ண்ணே. ம் ம்
இப்ப இந்த பாமகல ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கே, அதை பத்தி ஏதாவது செய்தி வச்சிருக்கியா?
ஆமா,
அதை சொல்லு கேட்போம்.
அது வந்து அவங்க அப்பா பையனுக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கௌரவ தலைவரான ஜி கே மணியே சொல்லிட்டாரு.
ம்.
அதெல்லாம் வந்து நாங்க சரி செஞ்சுக்கிறோம், எங்க கட்சிக்குள்ள வந்து தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
ம்.
எதுக்கு அடுத்தவங்க கட்சிக்குள்ள போய் மூக்க நுழைக்கிறீங்க?
ம். நாங்க எங்க நுழைச்சோம்? எல்லா செய்தி நிறுவனங்களும் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் எதையாச்சும் சொல்லி எப்படியாச்சும் அந்த கூட்டணி சேர விடாம பண்ணிடணும், அப்படிதானே?
அதனால இல்ல, இந்த இன்னைக்கு இந்த மிகப்பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்கே மேற்கு வங்கத்துல, அதை பத்தி யாராவது பேசுறாங்களா?
ஆமா.
நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஏன் நீங்க பேசுனீங்களா?
நாங்க எங்க பேசணும்? நாங்க பேசிக்கிட்டு தான்ப்பா இருக்கோம்.
ஆ ஆ
அதாவது உண்மை எது அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களுடைய ஒரே நோக்கம்.
ம்
அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது இதே வேற மாநிலத்துல நடந்திருந்ததுன்னா இந்த செய்தியெல்லாம் வெளியே வந்திருக்காது.
உங்க தமிழ்நாட்டிலே சட்ட ஒழுங்கு அப்படி இருக்கனே. ம் நேற்று வேளச்சேரியில வந்து ஒரு விழா நடந்திருக்கு. ஸோ மா சுப்பிரமணியம் வந்து வந்திருக்காப்புல.
ம். ம்.
அப்போ வந்து டியூட்டில இருந்த போலீஸ்காரரே தாக்கியிருக்காங்க. யாரு? உங்க கட்சிக்காரங்க தான்.
யாரு? எப்பா அது வந்து கரண்ட் போயிருக்கும், அந்த கால ஏதாவது இது நடந்திருக்கும், தெரியாம ஏதாவது எழுதிருக்கும்.
ம் ஒன்றும் இல்லை, ஓரமா போங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க போலீஸ்காரரு.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு இறங்கி போய் அவர் அடிச்சிருக்காங்க.
தமிழக பாஜக தலைவராக இருந்த annamalai இருக்கார்ல, அதை அது சம்மந்தமா ட்வீட் கூட பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இந்த அளவுக்கு இருக்கு சட்ட ஒழுங்கு, ஆனா முதல்வருக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு.
இப்ப உனக்கு ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிக்கிறேன்.
ம்.
நேத்து இதே மாதிரி ஒரு சம்பவம் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் கிட்ட நடந்திருக்கு.
போலூர். ம்.
அதாவது கொஞ்ச நேரம் கரண்ட் போயிருக்கு. அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் போகும் தெரியுமா, ஒரு அஞ்சு நிமிஷம் போயிட்டு, இல்லப்பா அஞ்சு நிமிஷம் போயிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்துருச்சு.
உங்க ஆட்சியில போற க இதுதான் சகஜம்தான். ம்.
ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி எங்க ஏரியால கரண்ட் இல்லை அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கு வந்து ஒருத்தர் பதிலடி கொடுத்திருந்தாரு பாத்தியா, ஒரு மணி நேரம் கரண்ட் போனாதான் நீங்க வந்து கால் பண்ணணும், அப்பப்போ போறதுக்கெல்லாம் என்ன கால் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம். நான் கூட பார்த்தேன், கரண்ட் இல்லைன்னா கால் பண்ணுவியா அப்படின்னு கேட்டு ரொம்ப வாக்குவாதம்லாம் நடந்திருக்கு.
ஆ. எப்பா அவர் வந்து அன்பா சொல்றாரு, நீ என்ன வாக்குவாதம் அப்படி இப்படின்னுகிட்டு இருக்க?
ம். நல்லா சொல்றாரு அன்பா.
உனக்கு ஒண்ணுமே தெரில தம்பி, நீ வந்து கொஞ்சம் பேப்பர் படி, நாலு செய்திகள்.
ம்.
நான் என்ன என்ன பேப்பர் படிக்க சொல்றேன்னு தெரியுதுல?
முரசொலி அதானே?
ஆமா, என்ன மாதிரி டிவி பார்க்க சொல்றேன்னு தெரியுதுல? அந்த மாதிரி டிவி எல்லாம் பாரு, அப்பதான் பொது அறிவு வளரும். நீ வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வேற படிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ரைட்ண்ணே. ம்.
ஸோ அந்த மாதிரி நல்ல ஊடகங்களையும் நல்ல நாளிதழ்களையும் படி, நீ வந்து நல்லா பாஸ் ஆவ. அதை விட்டுட்டு தேவையில்லாதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காத. என்ன உனக்கு நான் அட்வைஸ் சொல்ல விரும்பலை, உன் வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும்.
ரைட்ண்ணே.
மேடம் வணக்கம்.
வணக்கம் அண்ணே.
என்ன புதுசாக இருக்கு?
சும்மா அப்படியே கடை பக்கம் வரலாமேன்னு.
ம்,
என்ன முகமெல்லாம் ஒரு வாட்டமா இருக்கு?
அதை ஏன் கேட்குறீங்க? இந்த தமிழ் புத்தாண்டுக்கு ஊர் பக்கம் போயிட்டு வரலான்னு போனேன்.
சரி.
போயிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பஸ் புக் பண்ணி வந்திருப்போம்ல, திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் போட்டாங்க.
ம். ஆ.
என்னன்னு பார்த்தோம்னா சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, அங்கே வந்து இந்த சித்திரை தேரோட்டம் நடக்குதாம்.
ஆமா. ம்.
அதனால பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு முழுக்க அந்த மக்கள்லாம் அங்கே போகிறாங்க. லாரியில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக போகிறாங்க.
ம்.
இதனால ரொம்ப மிகப்பெரிய டிராஃபிக் ஜாமு. மூணு மணி நேரம் ஆயிடுச்சு திருச்சியை கடக்கிறதுக்கேவும். அதனால ஒரு தூக்கமும் கிடையாது. ஏன்னா பஸ்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பஸ்ஸு போய்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும், நல்லா காற்று வரும், நல்லா தூங்கலாம். நம்ம நின்றுக்கிட்டே இருந்ததுனால ரொம்ப புழுக்கமாகி போய் தூக்கமே இல்லை.
ம்.
அதனால தான் மூஞ்சி இப்படி இருக்குது. ஆனால் சித்திரை தேரோட்டம் வெகு விமர்சையாக நடந்திருக்கு. ஸோ சாமிக்கு நல்லபடியாக அந்த ஊர் மக்கள்லாம் தேரோட்டத்தை நடத்தி சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அதுதான் நான் சொல்ல வர்றேன். என்னுடைய சொந்த கதையெல்லாம் நான் சொல்கிறேன்னு சொல்லி தப்பாக நினைக்காதீங்க.
இருந்தாலும் தூக்கமே இல்லனாலும் கடமை உணர்ச்சியோட வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம், நான் டீ போட்டு கொடுத்தா தானே இந்த மக்கள்லாம் சுறுசுறுப்பாக வேலை பார்க்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
அதனால தான். சரி, நீங்கள் என்ன சுறுசுறுப்பாக இருக்கீங்க? goodbadugly படம்லாம் பார்த்துட்டீங்களா?
ஐயோ! படமெல்லாம் பார்த்து அப்படியே ஃபுல் எனர்ஜியோட இருக்கோம்.
அப்படியா?
படமெல்லாம் சூப்பரா தான் போகுது.
ஆ.
என்னடா இன்னும் ஒண்ணும் நடக்கலையேன்னு நெனச்சேன்.
ம்.
அதுக்குள்ள ஒரு நியூஸ கொண்டு வந்துட்டாங்கல்ல.
என்ன நியூஸு?
நம்ம ilayaraja வந்து கேஸ் போட்டிருக்காரு. என் பாட்ட யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆ.
என்கிட்ட ரைட்ஸ் வாங்கல. ஒரு அஞ்சு கோடி எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காம்ல.
அஞ்சு கோடியா? என்ன மூணு பாட்டை பயன்படுத்தினதுக்கு அஞ்சு கோடியா?
ம். நாங்க கேட்கறது தான் கணக்கு. நீங்க குடுத்தாகணும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப அதான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு.
இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, ilayaraja வந்து எந்த கட்சிக்காரரு?
ம்.
இளையராஜாக்கு வந்து ராஜ்யசபா எம்பி கொடுத்தது வந்து பாஜக சார்பில் தான் கொடுத்தாங்க.
சரி.
ஆனா இளையராஜாவுக்காக கேஸ் போட்டிருக்கிறவர் சரவணன். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க கட்சி திமுக காரர்.
ம். ம்.
ஸோ கலைக்கு ஒரு ஆபத்து, கலைக்கு ஒரு இழப்பு அப்படின்னா நாங்க வந்து முன்னாடி வந்து நிற்போம் அப்படிங்கிறத இந்த சம்பவத்தின் மூலமா தெரிய வந்திருக்கு.
ம். புரிஞ்சுச்சு, புரிஞ்சுங்கண்ணே. நல்லா புரியுது.
ம்.
அப்புறம் அண்ணன், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ம். இன்னைக்கு என்ன நாள்னா, இதுக்கு முன்னாடி திருவருள் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
அவர் வந்து நம்ம இன்னைக்கு என்ன டே அப்படின்னு சொல்லி கேட்டோம்னு வைங்களேன், நம்ம ஏதாவது சொல்லுவோம்.
ம்.
அதாவது sports day, Tamil new year day அந்த மாதிரி ஏதாவது சொன்னோம்னு வைங்களேன், அவர் அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு டியூஸ்டே அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
அந்த மாதிரி நீங்களும் ஏதாவது மொக்க போட போறீங்களா? இல்ல ஏதாவது உண்மையாவே இன்னைக்கு எதுவும் டே இருக்கா?
இல்ல, அவ்வளோ மொக்க போடுற அளவுக்கு இல்ல.
ஆ. ஆ.
இன்னைக்கு தான் வந்து டைட்டானிக் மூழ்கின டேவாமா.
ஓ! அந்த டைட்டானிக் கப்பல் வந்து இன்னைக்கு மூழ்குன நாளா?
ஆமா. ஆமா, ஆமாண்ணே.
ஓ! நெறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா.
ஸோ அவங்களுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல தெரிவிச்சுக்கிடுவோம். நீங்க ஒரு கப்பல் மூழ்குனத பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
ஆனா நான் ஒரு கட்சி மூழ்கிக்கிட்டு இருக்கு, அத பத்தி பேசப் போறேன்.
அதத்தான் அடுத்து நான் கேட்கலான்னு வந்தேன். கரெக்டா ஆரம்பிக்கிறீங்களே.
அப்படியா? என்ன கேட்கலான்னு வந்தீங்க? கேளுங்க பாப்போம்.
உங்க எதிர்க்கட்சி வந்து ஏதோ மே ரெண்டாம் தேதி செயற்குழுலாம் வைக்க போறாங்களாமா, என்ன மேட்ரு?
ஆமா, ஆமா. அவங்களுக்கு வேற வேல கிடையாது. பாஜக கூட கூட்டணி சேர்ந்துட்டாங்க.
ம்.
இன்னும் என்ன கட்சி அடமானம் வச்சாச்சு. தமிழ்நாட்டே அடமானம் வைக்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த கட்சி மூழ்க போகுது. மே ரெண்டாம் தேதி என்ன சொல்லுவாங்க? பாஜகவுக்கு நம்ம வந்து ஐம்பது தொகுதியை கொடுத்துருவோம் போட்டி போடுறதுக்கு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது அந்த கட்சிக்காரர் தலைவர் இப்போ புதுசா போட்டிருக்காங்கல்ல, nainar nagendran, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, போன சட்டமன்ற தேர்தலில் நம்ம நாலு தொகுதி ஜெயிச்சோம், இந்த சட்டமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியில ஜெயிக்கணும் அப்படிங்கிறாரு.
ம்.
நாற்பது தொகுதியில ஜெயிக்கணும் அப்படின்னா அவர் எத்தனை தொகுதியில போட்டி போடணும்?
ம்.
நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. இருபது தொகுதியில போட்டியிட்டு நாலு தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப இருநூறு தொகுதியில போட்டியிட்டாதான் நாற்பது ஜெயிக்க முடியும். அப்ப என்ன சொல்ல வர்றாங்க, அதிமுகவுக்கு முப்பது தொகுதி தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டிருக்காங்களாம்.
ம்.
இதுதான் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ். இந்த மீட்டிங்லையும் அந்த செயற்குழு கூட்டத்திலையும் இதை பத்தி தான் பேச போறாங்க. இது வந்து நீங்க யார்ட்டையும் போய் சொல்லிடாதீங்க, அடுத்து ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுது.
சொல்ல மாட்டேன்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.